குரு பூர்ணிமா அன்னைக்கு சாய்பாபா கோயிலில் எப்படி டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்கன்னு தான் இந்த வீடியோலாம் இப்போ பார்க்க போகிறோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்ணை பறிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு டெக்கரேஷன் சூப்பராக இருந்துச்சு. வாங்க கோயிலை சுற்றி பார்த்துட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சூப்பராக சாய்பாபா கோயிலில் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்களா. வெளியே ஸ்டேஜ் போட்டு பாட்டு, டான்ஸு, வயலின், மிருதங்கம் இந்த மாதிரி நிறையா ப்ரோக்ராம்ஸும் நடத்திட்டு இருந்தாங்க. எங்கள் பாப்பாவும் இந்த ஸ்டேஜில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அனுமன் சாலிசா பாடினா. காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு பத்தரை மணி வரைக்கும் இந்த கோயில் எப்படி இருந்துச்சு, சாமி எப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்களா?
கோயிலில் அன்னதானம் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி.